இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பரந்தூர் விமான நிலையம் தேவை என்று சொல்கிறது ஒன்றிய அரசும் மாநில அரசும். பரந்தூர் விமான நிலையம் தேவையில்லை என்று சொல்கிறார்கள் அந்த பகுதி மக்கள். என்ன நடக்கிறது பரந்தூர் கிராமத்தில்? இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். சென்னை விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட திட்டம் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவிக்கப்பட்ட திட்டம் தான் இந்த பரந்தூர் விமான நிலையம். ஒன்றிய அரசிடம் கொடுக்கப்பட்ட அந்த ஊர்களின் எண்ணிக்கையின்படி கிட்டத்தட்ட கிராமங்கள் பரிந்துரைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில பரந்தூரை சரியான இடமாக தேர்வு செய்தது ஒன்றிய அரசு. குறிப்பாக பரந்தூரை ஒன்றிய அரசு தேர்வு செய்ததற்கான காரணம் என்பது பாதுகாப்பான நிலவியல் தொடர்பான ஒரு பாதுகாப்பு மையமாக அந்த இடம் அமைய இருக்கிறது. அதன் காரணமாக அந்த பரந்தூர் விமான நிலையம் பரந்தூரில் அமைவது மிக சரியாக இருக்கும் என்று ஒன்றிய அரசு தீர்மானித்தது. மேலும் அதற்கான நிதியை தர தயாராக இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த சென்னை விமான நிலையம் என்பது இன்றைய காலகட்டத்தில் சுமார் ஆண்டு ஒன்றுக்கு 2 கோடி பேர் வந்து பயணிக்கும் இடமாக மாற்றப்பட்டிருக்கிறது. நாளடைவில் இனிவரும் காலங்களில் சுமார் 3.5 கோடியிலிருந்து 4 கோடி பயணிகள் வந்து செல்லும் விமான நிலையமாக சென்னை விமான நிலையம் இருப்பதற்கு எல்லா வாய்ப்பும் உண்டு என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி. இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கும் சென்னை விமான நிலையத்தில் ஒரு விமானம் தரை இறங்குவது என்பது பெரும் சவாலாக இருக்கிறது. காரணம் டிராபிக், அதாவது வானத்தில் இருந்து ஒரு விமானம் தரையில் இறங்குவதற்கு போதுமான இடம் இல்லாத காரணத்தால் கிட்டத்தட்ட சென்னையை அடைவதற்கு அரை மணி நேரம் அல்லது 20 நிமிடம் போதுமானதாக இருந்தாலும் கூட சென்னையில் விமானம் இறங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. காரணம் அந்த ஸ்பேஸில் டிராபிக் இருக்கிறது என்பதற்காக விமானம் நீண்ட நேரம் வானிலேயே பறந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையெல்லாம் மாற்ற வேண்டும். குறிப்பாக சரக்கு விமானங்கள் நம்ம இயல்பாகவே பயணிக்கக்கூடிய விமானிகளுக்கு தெரியும். நீங்க விமானத்தில் பயணிக்கிற பொழுது, பேசஞ்சர் விமானத்தில் பயணிக்கிற பொழுதை விட சரக்கு விமானம் என்பது தரையிறங்குவதற்கு இடம் கூடுதலாக தேவைப்படும் என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் சரக்கு விமானங்கள் வந்து தரையிறங்குவதற்கும் தடையில்லாமல் விமானங்கள் தரையிறங்குவதற்கும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய விமான நிலையங்களில் டெல்லி, ஹைதராபாத் உட்பட மிக சிறிய விமான நிலையமாக இருப்பது சென்னை விமான நிலையம். அந்த வகையில் டெல்லிக்கு இணையாக, ஹைதராபாத்திற்கு இணையாக ஒரு பெரிய விமான நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்பது எதிர்கால தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மிக அடிப்படையான தேவையான ஒன்றாக கருதப்படுகிறது. எந்த அளவுக்கு இன்றைக்கு ரயிலில் பயணிக்கிறோமோ, எந்த அளவுக்கு பேருந்தில் பயணிக்கிறோமோ, அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு பெருமளவில் குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய வெளிநாட்டு பயணிகள், விருந்தினர்கள் என இன்றைக்கு தமிழ்நாட்டை சுற்றி விமான வாயிலாக பயணிக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டும் மிகப்பெரிய அளவில் மூலதனத்தை, முதலீட்டை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவதற்காகவும் தமிழ்நாடு அரசு வளர்ச்சி நோக்கில் கொண்டு வந்துள்ள திட்டமாக இந்த திட்டம் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு சொல்வது என்பது இந்த திட்டம் மிகவும் சால சிறந்த திட்டம். இந்த திட்டத்தில் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் பயனடப் போகிறது. குறிப்பாக நிலம் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது நிலத்துடைய மதிப்பு அரசு மதிப்பை விட கமர்ஷியல் வேல்யூ என்று சொல்லக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய மதிப்பை 3 மடங்கு உயர்த்தி தர தயாராக இருக்கிறது தமிழ்நாடு அரசு. அதையும் தாண்டி இதை தாண்டி கூடுதலாக வேறொரு இடத்தில் அவர்களுக்கு வீடு கட்டித்தரவும் தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது. அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வீடுகளில் உள்ள ஒரு நபருக்கு அரசு வேலை அல்லது வேலையில் முன்னுரிமை என்கிற சலுகையையும் தர தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது. இது தமிழ்நாடு அரசு அந்த மக்களிடம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை அல்லது வேண்டுதல் என்று பார்க்கலாம். ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? கிட்டத்தட்ட ஒரு 5600 ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. அதில் 1900 ஏக்கர் நிலம் அரசுடையது. கிட்டத்தட்ட ஒரு 35% ஏக்கர் நிலம் அரசுடையது. மீதி இருக்கக்கூடிய 3400 ஏக்கர் நிலம் என்பது தனி நபருடைய நிலம். இந்த நிலத்தை கொடுப்பதற்கு அவர்கள் தயங்குவதற்கான காரணம் என்ன? முதலில் அடிப்படையில் தன்னுடைய வீடு இதில் பறிக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு 1200 குடும்பங்கள் வீடுகள் இடிக்கப்படும். அதற்கு மாற்று இடம் தர வேண்டும். எனவே பல ஆண்டு காலமாக பல தலைமுறையாக வாழ்ந்து வருகிற இடத்தை விட்டு நாங்கள் எப்படி வெளியேறுவோம் என்று அந்த மக்கள் தங்களுடைய வேதனையை தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக விவசாயம் தான் எங்களுடைய குல தொழில், விவசாயத்தை நம்பி நாங்கள் வாழ்கிறோம். இந்தியாவுடைய முதுகெலும்பே விவசாயம் தான் என்று நம்பப்படுகிற இந்திய நாட்டில் அதை அடிப்படையாக கொண்ட ஒன்றிய அரசு விவசாய நிலங்களை பறிப்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிறகு ஒரு 900, அதாவது ஒரு 800-லிருந்து 900 அளவுக்கு நீர்நிலை ஏரி பகுதிகள் அந்த இடத்தில் இருக்கிறது. முற்றிலுமாக இந்த நீர்நிலைகள் அழிக்கப்படும். அதையும் தாண்டி பல உயிரினங்கள், நுண் உயிரிகள், பறவைகள் இருக்கக்கூடிய ஒரு சரணாலயமாக, தங்கும் இடமாக, இந்த பருவநிலைக்கு ஏற்றாற் போல பறவைகள் வந்து செல்லக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய இந்த பரந்தூரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை அகற்றுவது என்பது உயிரியல் வாழ்விடத்திற்கு பெரும் ஆபத்தாக அமையும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டும் புவியியல் வெப்பநிலைக்கு மிகவும் ஆபத்தான ஒரு அறிகுறியாக இது அமையும். புவி இன்றைக்கு வெப்பமயமாதல் நிலையை அடைந்து கொண்டிருக்கிறது. இது உலகையே அச்சுறுத்துகிறது. பருவநிலை காலமாற்றம் மிக இயல்பாக ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட உலகத்துடைய அச்சுறுத்தல் என்பது உலகம் 2 மடங்கு அல்லது அதையும் தாண்டி பல மடங்கு வெப்பமடைய நிலையை அடைந்திருக்கிறது. எனவே இதெல்லாம் கருத்தில் கொண்டு இதை தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் கைவிட வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கையையும் வேதனையும் தெரிவித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 910 நாளை தாண்டி இன்றைக்கு இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் கிட்டத்தட்ட 912 நாட்களை தாண்டி அந்த மக்கள் களத்தில் நின்று போராடுகிறார்கள், போராடி கொண்டு இருக்கிறார்கள். இரவு நேரங்களில் போராட்டம் தொடர்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை சார்ந்த பல தலைவர்கள் அந்த இடத்தை சென்று சந்தித்திருக்கிறார்கள். ஒரு 36 தலைவர்கள் சந்தித்ததாக கூறப்படுகிறது. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய நடிகர் Vijay அவர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் அந்த மக்களை சந்தித்து பேசியிருக்கிறார். குறிப்பாக ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எதிராக பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு திட்டம் தமிழ்நாட்டிற்கு தேவைதானா? நான் ஒருபோதும் வளர்ச்சிக்கு எதிரானவள் கிடையாது. ஆனால் அதே வேளையில் இந்த இடத்தில் தான் இந்த விமான நிலையம் அமைக்க வேண்டுமா? அரசு இதை மாற்ற வேண்டும். ஒன்றிய அரசானாலும் சரி, மாநில அரசானாலும் சரி, அரசு நாடகம் நடத்துகிறது மக்களிடையே என்று மிக கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி பல சிக்கல்களில் அல்லது பல பிரச்சனைகளில் வேறுபட்டு நிற்கக்கூடிய மாநில அரசு, திமுக தலைமையிலான ஆட்சியானாலும் சரி, ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய bjp தலைமையிலான ஆட்சியானாலும் சரி, இந்த இரண்டு கட்சியும் நேர் எதிரான கட்சி என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் இந்த சிக்கலில் இருவரும் ஒரே குரலில் நிற்கிறார்கள். மாற்று இடம் என்று பேசக்கூடிய Vijay அவர்களால் மாற்று இடத்தை தெரிவிக்க முடியுமா? அல்லது மாற்று இடம் என்று பேசக்கூடிய சீமான் உள்ளிட்ட மற்ற தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட இவர்கள் சொல்லக்கூடிய மாற்று இடம் எங்க? அந்த மாற்று இடத்தை அவர்களால் சொல்ல முடியுமா? முக்கியமாக இதிலிடத்தில் குறிப்பாக ஒரு 6 இடங்களை ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்ததில் இந்த இடம்தான் சரியான இடம் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டது இந்த பரந்தூர் கிராமம். இதையெல்லாம் தாண்டி ஒரு 13 கிராமம் அதில் பாதிக்கப்பட்டாலும் கூட இந்த பரந்தூரில் இந்த விமான நிலையம் அமைவதுதான் தற்போது சரியாக இருக்கும். நீங்கள் மற்ற இடங்களில் இதை அமைக்க முடியாது. நீங்க இதை மதுரையிலேயோ அல்லது திருச்சியிலேயோ அல்லது புதுக்கோட்டையிலேயோ என் கன்னியாகுமரியில் கூட இந்த இடத்தை அமைக்க முடியாது. நோக்கம் இது சென்னையின் விரிவாக்கம். கடந்த காலங்களில் சென்னையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் விரிவாக்கம் செய்தால் என்ன ஆகும்? நீங்க கிண்டியை அந்த இடத்துல நம்ம ஆக்குபை பண்ண முடியுமா? அல்லது இன்னும் திரிசூலத்தை ஆக்குபை பண்ண முடியுமா? அல்லது தாம்பரம், செங்கல்பட்டை எல்லாம் விரிவாக்கத்திற்காக பயன்படுத்த முடியுமா? இது மிகப்பெரிய நகரமாக மாறிவிட்டது. நாளடைவில் பரந்தூரும் நகரமாகத்தான் மாற இருக்கிறது. அதை உணர்ந்து கருத்தில் கொண்டு இன்றைக்கு இந்த நிலையிலேயே பரந்தூர் விமான நிலையம் அமைப்பது என்பதுதான் காலத்திற்கும் மிகவும் சிறந்தது என்று தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்னால் 2000 கோடி ரூபாய் அளவுக்கு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இன்றைக்கு 20,000 கோடி ரூபாய்க்கு வந்து சேர்ந்திருக்கிறது. எதிர்க்கட்சிகளுடைய அரசியலை எப்படி புரிந்து கொள்வது? குறிப்பாக இந்த விமான நிலையம் முழு முதற் வளர்ச்சி தான். வளர்ச்சியின் போது சில இழப்புகள் நேரிடும். ஆனால் நாம் பார்க்க வேண்டியது வளர்ச்சி அதிகமா இழப்பு அதிகமா? எதிர்காலத்தில் தமிழ்நாடுக்கு கிடைக்க போகிற வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை நாம் ஆதரிக்க வேண்டும் என்று ஒரே குரலில் ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் நிற்கிறது. இன்றைக்கும் களத்தில் எதிராக தமிழ்நாடு மக்கள், அந்த பகுதியை சார்ந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலான தமிழர்கள் இதை ஆதரிக்கிறார்கள். குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக போராடுகிறார்கள். என்ன நடக்க இருக்கிறது, எப்படி இந்த விமான நிலையம் அமைய இருக்கிறது, விமான நிலையத்துடைய வளர்ச்சி என்னவாக இருக்க போகிறது, மக்கள் புரிந்து கொள்வார்களா, அரசு அவர்களுக்கு உணர்த்துமா, அவர்களுக்கு தேவையை அரசு புரிந்து கொள்ளுமா என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.